எத்தனை ஆண்டுகளா இங்க இருக்கீங்க?
தம்பி நீங்கள் பேசலாமா?
எத்தனை ஆண்டுகளா வசிக்கிறீங்க? இந்த ஊர்ல எவ்வளவு நாளா இருக்கீங்க?
எங்களுக்கு கொல்ல வருஷமா இருக்குங்களே ஏம்மா. இந்த பிள்ளை எனக்கு வயசு என்ன இருக்கு, அப்ப இருந்து இங்கே இருக்கேன்ல.
எத்தனை வீடு எல்லாம் இங்க இருக்குமா?
அது முதல் 100 வீடு இருந்தா இப்போ அதெல்லாம் ஊர் போயிடுச்சு.
இப்ப எத்தனை வீடு இருக்குங்க?
வீடுகள்லாம் இருக்கு.
50 வீடு, 60 வீடு, 60 வீடு இருக்கு. திருவிழா இந்த மாதிரிலாம் கொண்டாடுவீங்களா? என்ன கடவுள் இங்க இருக்காங்க? என்ன சாமி? முனீஸ்வரன். பால்வாடி இருக்கா இங்க? பால்வாடி இருக்கு. ஆஸ்பத்திரி இருக்கா? ஆஸ்பத்திரி. பஸ் வசதி இருக்கா?
அங்கே போய் தான் பஸ் ஏறுவான்.
நடந்து எத்தனை கிலோமீட்டர் போவீங்க? எந்த ஊருக்கு போவீங்க? எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
எத்தனை கிலோமீட்டர் இருக்குல்ல?
1 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர் போவீங்களா?
தண்ணி வசதி எப்படி இருக்குங்க?
தண்ணிலாம் இல்லை.
அது எப்பயாவது நான் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்.
என்ன மாதிரி நம்ம விவசாயம் பண்றீங்களா? வேலைக்கு
மழை பெஞ்சா தான் விளையும்.
வானம் பொத்த பூமி. கேணி எல்லாம் இருக்கா? அப்படி மழை பெஞ்சா மட்டும் விவசாயம் பண்றீங்க. சரி, ஆடு மாடு எல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆடு மாடுக்கெல்லாம் உப்பு தண்ணி தான்.
உப்பு தண்ணி. அந்த தண்ணி எப்படி உங்களுக்கு குழாயில வருதா? காசுக்கு வாங்குறீங்களா?
காசுக்கு
இல்ல லாரியில கொண்டாந்து ஊத்துவாங்களா?
ஒரு குடம் 15 ரூபா. ஆட்டுக்கும் மனுஷனுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு குடம் 15 ரூபா.
மழை பெஞ்சிட்டா ஊர் நீரில்
கொஞ்சம் மோந்துக்கிருவோம்.
ரேஷன் கடைக்கு
ரேஷன் கடை எப்பா நீங்க எல்லாமே இப்ப சொல்லிட்டீங்க. ரேஷன் கடைக்கு எவ்வளவு தூரம் இருக்கு?
அது அது ஒன்றும் தெரியலம்ல.
எத்தனை கிலோமீட்டர்? 7 கிலோமீட்டர். 7 கிலோமீட்டர் நீங்க போறீங்க. நடந்தே போயிட்டு நடந்தே வந்துருவீங்களா?
இப்போ பூரா காட்டுக்கருவா, காளாங்கரை, முள் செடி ஆயிடுச்சு, போக முடியல.
நேராக பாதை போட்டால் ஷார்ட்டாக போயிடலாம். இது சுற்றி வர்றதுனால ரோடு சுற்றி தான் வரும். அதனால இவங்க வண்டி பிடிச்சி வர்றது.
நீங்க அடிப்படை வசதியே இல்ல. இல்ல, நீங்க இதை ஏன் கேட்க ஓட்டெல்லாம் போடுறீங்களா?
இல்லை, 3 டைம் மனு கொடுத்துருக்கு. 3 டைம் மனு கொடுத்து
இல்லையா? மனு கொடுத்துருக்கு. நீங்க போயிட்டு வரையில எல்லாருமே நடந்து ஜாமான தூக்கி வச்சுட்டு வந்துருவீங்க. யாருமே உதவி பண்ண மாட்டாங்களா? ஒரு டிராக்டர் வசதி.
இந்த டிராக்டர் ஒரு கேட்டதுக்காக ஏற்றி கொண்டு இறக்கி விட்டது.
கோயில் நடந்து போயிருவீங்க, வரையில டிராக்டர்
மூடைக்கு
அதுக்கு காசு கொடுப்பீங்களா? மூடைக்குன்னு காசு கொடுப்பீங்களா?
மூடி காசு கொடுக்குறீங்க. இலவசமா யாரும் கொண்டாந்து விட மாட்டாங்க. ஆனா அந்த டிராக்டருக்கு நீங்க 10 ரூபா 20 ரூபா கொடுத்துதாங்கன்னா ஜாமான கொண்டாந்து இங்க இறக்கிட்டுறாங்க. அது 7 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு கார்டுக்கு
ஒரு கார்டுக்கு இவ்வளவு ரூபா.
அந்த பாதை வந்து காத்திருக்க சுற்றி அது எப்படி ஒரு 10 12 அது சுற்றின 12 கிலோமீட்டர் வரும். நேராக வரணும்னா 7 கிலோமீட்டர் நேராக
குழந்தைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு எங்க அனுப்புறீங்க? எவ்வளவு தூரம்
முகத்தூர். இப்போ ஏனாதியில் படிச்சாங்க. இப்படிதான்.
முதுகுளத்தூர், வேற? ஏனாதி. அங்க 12வது வரைக்கும் இருக்கா?
இங்கே 8வது வரைக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் வாரம்.
இப்ப நீங்க ஒரு இப்ப வந்து எந்த இப்ப நீங்க சொன்னது பூரா எந்த ஒரு அடிப்படை வசதியுமே நமக்கு இல்ல அப்படின்றீங்க.
அண்ணே, கூவர் கூட்டம்.
ஓட்டு போடுறீங்க.
கூவர் கூட்டம்.
ஓட்டெல்லாம் நம்ம போடுறோம். அவங்கள்ட்ட நீங்க கேட்கலாம்ல?
கேட்குறோம், இந்த போட்டுறோம், ஓட்டை போடுங்க, நாங்க செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு
வாய் சொல்கிறாங்களே தவிர ஒரு
அதை வந்து காரியம் முடிஞ்சோடனே பேசாம
அந்த நேரத்துக்கு அந்த எலெக்ஷன் டைமில் அந்த நேரத்துக்கு நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
சரி, நம்ம எத்தனை பேர் நீங்க படிச்சிருக்கீங்க? படிச்சு கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்களா? நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல. கவர்மெண்ட் வேலை இங்க யாருமே பார்க்கலையா?
பார்க்குறாங்க அவங்கவுங்களாம் கவர்மெண்ட் பார்க்குறாங்க, அப்படியே
கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் எல்லாரும் வெளியூர்ல
அதனால எல்லாருமே முதல் தெரு இப்படி பேர் ஒரு அப்படி.
இப்ப வசதி இல்ல வசதி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூர்வக்குடியாய தமிழ் குடி நம்ம வந்து வசதி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்படி ஊரை விட்டு போயிட்டோம்னா நம்ம ஊர் எப்படி வளரும்?
அடிப்படை வசதி
அந்த வசதியை கேட்கணும் நம்ம தான். நீங்க ஓட்டு போடுறீங்களா? யாராலும் நம்ம ஓட்டு போடுறோம். இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு இழப்பு வந்துருச்சு நமக்கு. இப்ப அதனுடைய அருமை இப்பதான் நமக்கு தெரியும். இப்ப திடீர்னு இறந்துட்டாங்க, நமக்கு இப்ப என்ன செய்யறது என்ன பண்றதுன்னே நான் புரியாத சூழ்நிலையே உருவாக்கிக்கிட்டது நம்ம தான். அதுல இருந்து வெளியே வரணும்னா நமக்கு விழிப்புணர்வு. நம்ம எல்லாருமே வந்து சரி வெளியில படிக்க வச்சிட்டோம், நல்லா பிள்ளைங்க மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. நம்மளை பெற்ற பேரண்ட்ஸ்லாம் எங்க போவாங்க? இந்த அம்மாலாம் பார்க்கணும்னா நம்ம ஒடியாரணும், வெளியூர்ல இருந்து நம்ம இவ்வளவு தூரம் வரணும். அதுக்கு வசதியில நீங்க கலெக்டர்கிட்ட போய் கேட்கணும். இப்போ இதெல்லாம் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, கலெக்டர்லேருந்து விஓலேருந்து எல்லாருமே இதை பார்ப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ.
ஏதாவது ஒன்று நடந்தால் தான் அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க. தவிர அதுக்கு முன்னாடி பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்குறேன். அவங்க அதுக்கு எந்த ரியாக்ஷனும் எடுக்கிறது கிடையாது.
இந்த ரியாக்ஷனுமே எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து
இந்த ஊர் வந்து சும்மா
இப்போ மருத்துவமனைகளை எப்படி இது பண்ணுவீங்க? இப்போ மாசமா இருக்காங்க பெண்கள், வந்து கர்ப்பமா இருக்காங்க, ஒரு அவசர சிகிச்சை அவசரம் அதுக்கெல்லாம்
சொந்த வண்டி தான் பிடிச்சி போகணும்.
ஆட்டோ பிடிச்சி தான் போவீங்க.
ஆமா, ஆட்டோ கிடாத்துக்கு ஏனால இருக்கா ஃபோன் பண்ணி வர சொல்லி.
ரோடு சரியில்லை. இப்போ குழாயெல்லாம் போட்டிருக்காங்க, தண்ணி வருதா?
இப்பதான் போட்டிருக்காங்க.
எவ்வளோ நாள் ஆச்சு குழாய் போட்டு?
போட்டு ஒரு 10 நாள் இருக்கும்.
மேல ஆயிடுச்சு. தண்ணி ஒரு குடம் எவ்வளோன்னு வாங்குறீங்க? குடிக்கிற தண்ணி எவ்வளவு? மாட்டுக்கு 7 ரூபா. ஆரோ வாட்டர் 7 ரூபா.
அது வந்து சப்ப தண்ணி 5 ரூபா.
5 ரூபா. மாட்டுக்கெல்லாம் காசுக்கு வாங்கி தான் குடிக்கிறீங்க. நீங்கள் போய் கேளுங்க நம்ம பிரசிடென்ட்ட, விஓட்ட, எல்லா தாசில்தார் எல்லாத்தையும் நீங்கள் மனு கொடுக்கறது மட்டும் பத்தாது, சமுதாயமாக சேர்ந்து போய் ஒரு செயல் செஞ்சாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து காந்தியடிகள் சொல்லுவாங்க, கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் நகரத்தினுடைய வளர்ச்சி. ஆனால் நகரமெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு, கிராமங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்மளுடைய விழிப்புணர்வே நம்மகிட்ட இல்லை. அதை கொஞ்சம் எல்லாம் நம்ம ஒற்றுமையாக இருந்து செயல்படுத்தணும். அம்மாவுடைய அம்மா இருந்தாங்கன்னா இவங்களுக்கு அம்மா அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்ம வேண்டிக்கிறோம். செய்திகள் வந்து போகும், உங்களுக்கு வேணுன்ற இதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு. இப்போ இது தமிழ்நாடு ஃபுல்லாக போகும், மற்ற இந்த உலகம் பூரா இந்த செய்திகள் வந்து உங்களுக்கு போகும்.
ஒரு இளைஞர்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி வெளியில வந்து பழகணும், வெளி ஆளுகள்கிட்ட பழகணும். இப்போ நான்லாம் கிழவனேரி தான். இப்போ நம்ம தமிழ்நாடு முழுவதும் பழக்கம் வச்சுருக்கோம். எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அக்காட்ட பழகிறோம், அக்கா 10 பேரை அறிமுகப்படுத்துகிறாங்க, அந்த 10 பேர் இன்னொரு 10 பேரை அறிமுகப்படுத்துகிறாங்க. வெளி உலகம் போகணும். நீ எவனும் செஞ்சு தர வேண்டிய அவசியமே இல்லை.
நம்ம யாருக்கும் எதிர்பார்க்க தேவையில்லை. ஒருத்தர் 3 லட்சம் கொடுத்தா நம்ம
யாரும் செஞ்சு தரணும்னு அவசியம் கூட இல்லை. நம்மளே நாமளே வளர்த்துக்கிறதுக்கான ஆளுகள்லாம் இருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வெளி ஆளுகிட்ட பழக்கம் வைக்கணும்.
வெளியே வரணும்.
ஒரு திருவிழா வைக்கிறீங்கன்னா ஒரு தெரிஞ்சவன் சொந்தக்காரன் பந்தக்காரன் ஒரு 50 பேர் 100 பேரை கூப்பிட்டு வந்து 100 பேர் ஊருக்குள்ளே வரும்போதே என்னடா இப்படி இருக்குது அப்படின்ட்டா அதான் அதான் ஒன்று ஒன்றா செய்ய முன் வருவான்.
இப்ப நீங்க இந்த படம் போட்டிருக்கீங்க, வீரத்தின் விளைநிலமே நம்ம தான். அந்த வீரத்தினுடைய விளைநிலமே நம்ம தான். ஆனா நம்ம எப்படி இருக்கோம் பார்த்தீங்களா?
ஏன் சேர்ல உட்காருங்க.
கையை கட்டாதீங்க, கையை கட்டாதீங்க.
ஏன்
தேவேந்திர குல தான் ஏர் பிடிக்கும் சொந்தக்காரர்.
நீ எப்படி உட்காரு, நீ சேர்ல உட்கார.
இந்த கையில தான் ஏர் பிடிக்கும், இந்த கை தான் அம்பு விடும். நம்ம அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு இப்படி இருக்கோம்.
சரி.
வாங்க, சமூகம் நல்லா இன்னும் நல்லா யார்கிட்டனாலும் போய் நீங்க பேசணும். பயப்பட.